Hi friends, இந்த வீடியோவில் வந்து ஹாம்ஸ்டரோட ஸ்லீப் டைம் ப்ளஸ் வந்து Hamster எப்போ வந்து ஃபுட் எடுத்துப்பாங்க, பிறந்ததுக்கப்புறம் எப்போ வந்து ஃபுட் எடுப்பாங்கன்றது டீட்டெயில்ஸ் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் Hamster பற்றி போட்ட வீடியோஸ்க்கு உங்ககிட்ட இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. நான் பிகினிங்லேயே நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் thank பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். என்னோடய Hamster உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோஸ்க்கு கொடுத்த சப்போர்ட் மாதிரி இந்த வீடியோஸ்க்கு கொடுங்க. அதுக்காக தான் நான் thank பண்ணிக்கிறேன். இன்ட்ரடக்ஷன்லேயும் உங்களுக்கு thank பண்ணிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன்றதை சொல்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய Hamster வந்து பிறந்து வந்து டுவெல் டேஸ் வந்து ஆயிருக்கு. டுவெல் டேஸ் ஆயிட்டோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் கண் பார்வை தெரிய ஆரம்பிச்சிரும். அதாவது கண் ஒரு ஓப்பன் ஆகிடும். பட் வந்து விஷன் வந்து கொஞ்சமாக தான் தெரியும். போக போக தான் நல்ல கண் தெரியும் அவங்களுக்கு. கண் வளரும், குட்டியாக தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நம்மளோட பேபிஸ்க்கெலாம் நம்ம சிக்ஸ் மந்த் ஆஃப்டர் வந்து ஃபுட்டு கொடுப்போம்ல, அதே மாதிரி தான் Hamster வந்து பிறந்து ஒரு டுவெல் டேஸ்க்கு அப்புறம் அவங்க ஃபுட்டை எடுத்துக்கிறாங்க. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன், நாங்கள் வளர்த்துட்ருக்கிறதுனால சொல்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் Hamster வளர்த்திங்கன்னா, குட்டியாக இருக்க Hamster வளர்த்திங்கன்னா அவங்க எப் எப்போ சாப்பிடுவாங்கன்றதை சொல்லுங்கள். இப்போ ஆடு மாடு கோழிலாம் வந்து குழந்தையா இருக்கும் போது அம்மா கிட்ட வந்து பால் குடிக்கும் இல்லையா, மாடெல்லாம் கன்றுக்குட்டிலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம மாடுக்கு கொடுக்குற ஃபுட்டெல்லாம் வந்து கன்றுக்குட்டிக்கும் கொடுப்போம் இல்லையா. அதே மாதிரி தான் இவங்களும் நம்ம அம்மா ஃபுட் அம்மாவோட அந்த Hamster அம்மாவுக்கு நம்ம ஃபுட்டு போடுவோம்ல. நான் சொல்லியிருக்கேன்ல உங்க அவங்க என்னென்னலாம் சாப்பிடுவாங்கன்ட்டு. வெஜிடபிள்ஸ் எல்லாமே சாப்பிடுவாங்க. அதில் வந்து நாங்கள் பீட்ரூட் போட்டிருந்தோம். Hamster அம்மா வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. எப்போயுமே நம்ம போடுற ஃபுட் எல்லாமே சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சுருவாங்க. வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க அவங்க அம்மா. அப்போ வந்து குட்டிங்க என்ன பண்ணாங்க, அழகாக வந்து பீட்ரூட் எடுத்து அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும் பாருங்கள், குட்டிங்க வந்து பீட்ரூட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டே போய், அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்கும் போது போய் அவங்க அம்மா கிட்டே வந்து, இப்போ குழந்தை தானே, பிறந்து பன்னெண்டு நாள் தானே ஆயிருக்கு, அப்புறமா ஃபீடிங்கும் எடுத்துப்பாங்க, தாய்ப்பாலும் குடிப்பாங்க, பீட்ரூட்டும் சாப்பிட்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இவ்வளோ நாள் வந்து எனக்கு இது தெரியாது.
Hamster இப்போ டுவெல் டேஸ்க்கு அப்புறம் வந்து பீட்ரூட் சாப்பிடுவாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இது என் ஹஸ்பண்ட் தானே வளர்த்துட்ருக்காங்க. அவங்க தானே இதை ஃபுல்லாக டேக் கேர் பண்ணுறது ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் தான். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். என் ஹஸ்பண்ட் வந்து பார்ட் டைமாக தான் பார்த்துட்ருக்காங்க. நான் ஹெல்ப் பண்ணுவேன் அவருக்கு. பட் எனக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரியாது. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தது பண்ணதை வச்சு உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இவ்வளோ நாள் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் தான் Hamster நாங்கள் வச்சுருந்தோம். அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு இது தெரியவே தெரியாது. இப்போ நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து இப்போ தான் டூ மந்த் தான் ஆகுது. நாங்கள் Hamster எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து டூ மந்த் தான் ஆகுது. இப்போ தான் வந்து டூ மந்த்துக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் குட்டி போட்டிருக்கு. ஸோ நான் இப்போ தான் பார்க்குறேன் குட்டி, அதாவது டுவெல் டேஸ்க்கு அப்புறமே Hamster ஃபுட்டெல்லாம் எடுத்துப்பாங்க. ரெகுலர் ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் கூட எடுத்துப்பாங்கன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். உங்களுக்கு எப் தெரியுமா? நீங்கள் Hamster வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். எனக்கு இது ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு நான் Hamster பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இது எனக்கு ரொம்பவே அபூர்வமாகவும் ரொம்ப அற்புதமான காட்சியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குட்டி குழந்தை பன்னெண்டு வய பன்னெண்டு நாள் பன்னெண்டு வயசுலாம் இல்லை, சாரி, பன்னெண்டு நாள் உள்ள குழந்தை வந்து அழகாக பீட்ரூட் எடுத்து சாப்பிடுது. கண் பார்வை கொஞ்சம் தான் தெரியும் அவங்களுக்கு. வளர வளர தான் கண் ஃபுல்லாக விஷன் ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக. எப்போவுமே வந்து Hamster வந்து அனிமல்ஸ்லாம் வந்து நைட்டு முழிச்சிட்டு காலைல தானே தூங்குவாங்க. அதுதானே அதுதானே வந்து எல்லா அனிமல்ஸும் அப்படி தானே இருப்பாங்க. Hamster வந்து காலையில் தூங்கிட்டு இருக்கும்போது குட்டிங்க வந்து கொஞ்ச நேரம் தான் தூங்கும், தூங்கவே தூங்காதுங்க. ஸோ வந்து நான் விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா கிட்டே போயிட்டு, அவங்க அம்மா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. பாவம் இவங்களை கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிறாங்கல்ல, டயர்ட்னஸில் தூங்கிட்டு இருந்தாங்க. போயிட்டு அவங்க அம்மா கிட்ட, நம்மளோட குழந்தைனா நம்மக்கிட்ட எப்படி இருப்பாங்களோ அப்படி போய் அவங்க அம்மா கிட்ட எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Hamster பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்க Hamster வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். நான் Hamster பற்றி உங்களுக்கு சொல்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தோணுச்சுன்னா ப்ரீவியஸ் வீடியோஸ்க்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங், டேக் கேர். இதே மாதிரி ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான Hamster பற்றின இன்ஃபர்மேஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends, bye, take care.